இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான Sweet ரெசிபி. ஒரு கப்பு கோதுமை மாவு இருந்தால் போதும், அப்படியே Sweet கடையில் கிடைக்கிறது போலவே ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப ஈஸியாகவும் செய்து முடிச்சிடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கோங்க. புளிக்காத கெட்டியான தயிராக சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இது கூடவே மூணு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஆப்ப சோடா கால் டீஸ்பூனுக்கும் குறைவாகவே சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு அடித்து கலந்துக்கோங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் கலந்து விடும்போது கொஞ்சம் லைட்டாக கலர் மாறி வரும். இப்போ பாருங்கள், லைட்டாக பொங்கி வந்தது போல் இருக்குது. இப்போ மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக மைதா மாவு கூட சேர்த்து செய்யலாம். நான் இன்றைக்கி கோதுமை மாவு எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு முதல்ல எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுறணும். இப்போது நல்லா கலந்து விட்டாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஒரு கெட்டியான மாவாக பிசைஞ்சுக்கணும். மாவு சாஃப்டாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறது போலவே பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு பிசைஞ்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். இது ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போது சுகர் சிரப்பு செய்துக்கலாம். ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு அதில் நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது முழுகிற வரைக்கும் மட்டும் தண்ணி சேர்த்துக்கணும். ஒரு கப்பு சர்க்கரைக்கு அரை கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இது சர்க்கரை கரைஞ்சி நல்லா கொதிக்க வச்சிடணும். இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சிட்டு கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போது ரெண்டு ஏலக்காவை நல்லா தட்டிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். இதோடையே கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடுங்க. இது நல்லா கலந்து விட்டப்புறம் கொஞ்சம் திக்காகி வந்திருக்கு. இதை தொட்டு பார்க்கும்போது லைட்டாக கம்பி பதம் வரணும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதில் அரை ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போது நம்ம பிசைஞ்சு வச்ச மாவு அரை மணி நேரம் ஆயிடுச்சு.
இதிலிருந்து சின்ன சின்ன பாலாக உருட்டிக்க போகிறேன். இன்றைக்கி நம்ம குட்டி குட்டி பாதுஷாவாக செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம குலோப் ஜாமுனுக்கு மாவு எடுக்கிற அளவுக்கு சின்ன சின்னதாக எடுத்துக்கோங்க. இது போல் ரெண்டு கைகளுக்கு இடையில உருட்டிட்டு லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்துடும். இது போலவே எல்லா மாவுலையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போது எல்லாமே தயாராகிடுச்சு. இதை வேக வைக்கிறதுக்கு ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுக்கணும். அப்போ தான் இது நல்லா முழுமையாக வெந்து வரும். இப்போ நான் எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. ஸ்டவ்வை மிதமான சூட்டுக்கு வச்சுட்டு நம்ம செய்து வச்சுருந்த பாதுஷாலாம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. இதை ரெண்டு முறையாக பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போது அடிக்கடி இது போல் கலந்து விட்டு கலந்து விட்டு வேக வைக்கணும். இப்போது சூப்பராக தயாராகிடுச்சு. எண்ணெயோட சத்தமும் அடங்கிடுச்சு. இதை எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துடலாம். மீதி இருக்கிறதையும் இது போலவே பொரித்து வெளியில் எடுத்துக்க போகிறேன். இப்போது எல்லாமே பொரித்து தயாராகிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்ச சுகர் சிரப்பில் எல்லாத்தையுமே சேர்த்துடணும். இது ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. இப்போது நம்மளோட சூப்பரான Sweet தயாராகிடுச்சு. பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். சாப்பிட்றதுக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்படியே கடையில் கிடைக்கிறது போலவே இருக்குது. ஒரு கப்பு கோதுமை மாவு இருந்தால் போதும், நம்ம வீட்லேயே ரொம்ப டேஸ்டியாக ரெடி பண்ணிடலாம். இது போல் செய்து கொடுத்தீங்கன்னா வீட்டில் உள்ள எல்லோருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.